பாதுகாப்பு படை வீரர்கள் மரணம், என்கவுண்டரில் ஐந்து தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர் இப்படிங்கிற நியூஸ் வந்து எப்பவுமே வந்துட்டு இருக்கு, பார்க்கலாம். இது எங்க? ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகளின் தாக்குதலில் பாதுகாப்பு படையினர் பலி, பாதுகாப்பு படையினர் செய்த என்கவுண்டரில் தீவிரவாதிகள் பலி, இப்படி வந்து செய்தித்தாள்களில் வந்து நியூஸ் வந்துகிட்டே இருக்கு. இந்த ஜம்மு காஷ்மீரில் என்ன பிரச்சனை, என்ன நடந்து கொண்டிருக்கிறது, அதை பற்றி நம்ம ஒவ்வொரு இந்திய குடிமகனும் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். காஷ்மீர் வந்து ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ஆயிராவது ஆண்டிலிருந்து ஆயிரத்தி அறநூறு வரையிலும் கிட்டத்தட்ட அறுநூறு வருடங்கள் இது புத்திஸ்ட் ஹிந்துயிசம், அந்த மாதிரி இந்து மன்னர்களாலும் புத்த மதத்தை சேர்ந்த மன்னர்களாலும் ஆளப்பட்டு வந்தது தான் இந்த jammu kashmir. இந்த jammu kashmir வந்து ஒரு அழகான ஒரு மலை பிரதேசம். வெள்ளி பனிமலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மலைகள் வந்து பனிகளால் மூடப்பட்டு சுவிட்சர்லாந்தை விட அருமையாக இருக்கும். சுவிட்சர்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்முடைய jammu kashmir அங்கே போய் பார்த்தா லே, லடாக் இந்த பகுதியில் பார்க்குறப்போ மற்ற மேலை நாடுகளினுடைய அந்த இயற்கை காட்சிகளை விட விஞ்சிவிடும் அவ்வளவு அருமையான ஒரு பகுதி தான் அந்த jammu kashmir. இந்த அறுநூறு வருடங்களுக்கு பின்பு முதன் முதலாக ஷாமிர் அப்படிங்கிற ஒரு முஸ்லீம் டைனஸ்டி வந்து அதை ஆட்சி பண்றாங்க. அவருடைய ஆட்சி கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகள் தொடர்கின்றன. அக்பர் வந்து இந்த மன்னரை தோற்கடித்து முகலாயர்களுடைய ஆட்சி ஜம்மு காஷ்மீர்ல நடக்குது. இந்த முகலாயர்களுடைய ஆட்சி கிட்டத்தட்ட நூறு வருடங்கள் நடக்கின்றன. அதற்கு பின்பு இந்த முகலாயர்களுடைய வீழ்ச்சிக்கு பின்பு ஈஸ்ட் இந்தியா கம்பெனியினுடைய ஆதிக்கம். அப்ப ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஏழாவது வருடம் டோக்ரா டைனஸ்டி அப்படிங்கிற ஒரு இந்து டைனஸ்டியின் கீழ் வந்து இந்த jammu kashmir வருகின்றது. அதற்கு முன்னாடி இடைப்பட்ட காலத்துல சீக்கியர்கள் கொஞ்ச நாள், மகாராஜா ரஞ்சித் சிங் அவர் கொஞ்ச காலம் ஆட்சி நடத்தினார். அப்புறம் வந்து ஆப்கான்ஸ் அகமது ஷா அப்தாலி அப்படிங்கிற ஒரு மன்னர் கொஞ்ச நாள் ஆட்சி நடத்தினார். அதற்கு பின்பு தான் இந்த டோக்ரா அப்படிங்கிற அந்த ராஜ்புத் இந்து டைனஸ்டி வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஏழுல இந்த ஜம்மு காஷ்மீரை எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு கொடுத்து அதை விலைக்கு வாங்கி அவர்கள் ஆட்சியை டோக்ரா டைனஸ்டி தொடங்கினார்கள். இப்படி இந்த டோக்ரா டைனஸ்டியுடைய ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரையில் தொடர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்ம சுதந்திரம் அடைந்து அந்த பாக பிரிவினை, அந்த பார்ட்டிஷான் சொல்ல இல்லையா, அது நடந்த உடனே பாகிஸ்தான் இந்தியாவை பிரிஞ்சது. அப்ப பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்தது. கிட்டத்தட்ட நிறைய பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ் இருந்துச்சு. இப்போ வந்து எப்படி ஹைதராபாத் நிசாம் ஒரு பிரின்ஸ்லி ஸ்டேட்டோ அது மாதிரி ஜம்மு காஷ்மீரும் மகாராஜா ஹரிசிங் அப்படிங்கிறவர் தான் கடைசியா வந்து இந்த டோக்ரா டைனஸ்டியுடைய மன்னர். அந்த சமயத்துல இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் அக்செஷன் ஆக்ட் படி இந்த பிரின்ஸ்லி ஸ்டேட் யார் பக்கம் போக விரும்புகின்றார்களோ அவர்கள் பக்கம் போய்க்கலாம். பாகிஸ்தானோட சேர்ந்துக்கலாம், இல்லைன்னா இந்தியாவோட சேர்ந்துக்கலாம். அப்படி இருக்கிற நிலைமையில இந்த ஆங்கிலேயர்கள் வந்து அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. இந்த பகுதி இந்தியாவுக்கு தான், அது பாகிஸ்தானுக்கு அப்படின்னு சொல்லாம அவங்க போயிட்டாங்க. அப்ப என்னாச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டுல பாகிஸ்தான் வந்து அந்த ட்ரைப்ஸ்மென்னுக்கு வந்து ஆயுதங்கள் கொடுத்து இந்த ஹரிசிங் அட்டாக் பண்றாங்க. அப்ப ஜவஹர்லால் நேரு இருக்காரு, அவர்கிட்ட சொல்லி எங்களுக்கு வந்து நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, நான் இந்தியாவோட இணைஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால இந்திய படைகளுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை நடக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல. இதான் வந்து முதல் இண்டோ பாக் வார் அப்படின்னு சொல்லலாம். அந்த சண்டையில வந்து பாகிஸ்தான் ஒரு பகுதியை கைப்பற்றுகின்றார்கள், ஜம்மு காஷ்மீருடைய ஒரு பகுதி. அதுதான் வந்து பிஓகேன்னு சொல்றோம், பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர். ஆனால் பாகிஸ்தானை பொறுத்தவரை வந்து ஆசாத் காஷ்மீர் அப்படின்னு சொல்றாங்க. ஆசாத் காஷ்மீர் அப்படின்னு சொன்னா விடுதலை பெற்ற காஷ்மீர். இப்போ வந்து இந்த ஆசாத் காஷ்மீர் அல்லது பிஓகே அப்படிங்கிறது பாகிஸ்தான் வசம் இப்போ உள்ளது. பிந்தைய பகுதிகள் தான் இப்போ நம்மகிட்ட இருக்கிற jammu kashmir. இந்த ஜம்மு காஷ்மீர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ஆரம்பிச்ச பிரச்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல வந்து இந்தியாவோட முழுவதுமாக இணைந்து விட்டது. இது வந்து பாகிஸ்தானுக்கு பிடிக்கவில்லை. அப்பதான் வந்து உங்களுக்கு காஷ்மீர் சிங்கம் என்று அழைக்கப்பட்ட ஷேக் அப்துல்லா அவர் தான் வந்து முதல் முதலாக நேஷனல் கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பிச்சு இந்தியாவோட இணைவதற்கு அந்த சட்டசபையில ஒரு தீர்மானம் கொண்டு வந்துட்டார். அதற்கு பின்னாடி அப்படியே படிப்படியாக வந்து ஒரு தனி ஸ்டேட்டஸ் நம்முடைய கான்ஸ்டிடியூஷன்ல வந்து ஒரு தனி அந்தஸ்து ஜம்மு காஷ்மீருக்கு கொடுக்கப்பட்டது. அதன்படி அவர்களுக்கு செப்பரேட் கான்ஸ்டிடியூஷன், அவங்க வந்து தனியாக வந்து ஒரு அசம்பிளி வச்சுட்டு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டன. இதைத்தான் வந்து நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பிஜேபி அரசாங்கம் அந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸை வந்து த்ரீ செவன்டி ஆர்டிக்கலை வந்து அப்ரகேட் பண்ணிட்டு இதை வந்து ஒரு jammu kashmir மாநிலத்தை ஒரு யூனியன் டெரிட்டரி ஆக்கிட்டாங்க. ஆக்கி அதை வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் மூலமாக இந்த ஆட்சி இப்பொழுது நடைபெறுகிறது. அதை வந்து jammu kashmir லடாக் அதை வந்து இரண்டாக பிரித்து விட்டார்கள். இரண்டுமே வந்து கவர்னர் அவர் தான் லெப்டினன்ட் கவர்னர், அவர்கள் தான் அதிகமான அதிகாரம் இருக்கும். இப்படி தான் வந்துச்சு படிப்படியாக. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு இந்த இண்டோ பாக் போருக்கு பின்னாடி என்ன சொல்றாங்க, ஐநா சபை எங்கெல்லாம் போறாங்க. அப்போ வந்து என்ன பண்றாங்கன்னா பிளபிசைட் அல்லது ரெஃபரண்டம் கண்டக்ட் பண்ணணும்னு சொல்றாங்க. பிளபிசைட் அப்படின்னா பொதுமக்களுடைய வாக்கெடுப்பு. இந்த பிளபிசைட்டுக்கும் ரெஃபரண்டத்துக்கும் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கு, ஆனா ஆல்மோஸ்ட் ஒன்று தான். இந்த மாதிரி இந்த பொது மக்கள் வாக்கெடுப்பு இதுவரையிலும் நடத்தப்படல. இதை தான் அந்த ஷிம்லா அக்ரிமெண்ட் அப்போ இந்த பிரச்சனை வந்துச்சு. ஆனா இந்த பிரச்சனையை அப்படியே கைவிட்டு விட்டு இந்த இரண்டு நாடுகளும் பரஸ்பரம் தங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு முடிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஷிம்லா அக்ரிமெண்ட் படி மேற்கொள்ளப்பட்டது. எப்படி இந்த தீவிரவாதம் தலை தூக்கியது என்பதை பார்ப்போம். இப்போ தொடர்ச்சியா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இருந்து ஷேக் அப்துல்லானுடைய பார்ட்டி தான் நேஷனல் கான்ஃபரன்ஸ் வந்து தொடர்ந்து ஆட்சியில் இருந்துட்டே இருக்கு. இந்த மாதிரி ஒரு சமயத்துல அங்க ஒரு சிலர்கள் வந்து jammu kashmir மாநிலம் தனி மாநிலமாக மாற வேண்டும், இந்தியாவோட இருக்கக்கூடாது, பாகிஸ்தானோட இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில குரூப்ஸ் வந்து தங்களுடைய கருத்துக்களை எழுப்பினார்கள். இதற்கிடையில வந்து இப்போ நேஷனல் கான்ஃபரன்ஸ் ஆட்சி நடந்திருந்ததுனால அமைதியாக போயிட்டே இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் இரண்டாவது போர் நமக்கும் பாகிஸ்தானுக்கும் நிகழ்கிறது. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல தான் பங்களாதேசம் உருவாக்கப்பட்டது. இந்த சண்டையில பாகிஸ்தான் தோத்துறாங்க. தோத்த உடனே ஷிம்லால வந்து ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. அந்த உடன்படிக்கையின்படி இரண்டு பேரும் மியூச்சுவல் பைலேட்ரல் அக்ரிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டு பேரும் ஒவ்வொருவரும் உட்கார்ந்து பேசி அமைதியான முறையில் எந்த பிரச்சனையும் தீர்த்து கொள்ள வேண்டும் என்பதே அந்த ஷிம்லா அக்ரிமெண்ட்டினுடைய நோக்கம். இது அந்த ஹிமாச்சல் பிரதேசனுடைய தலைநகர் ஷிம்லால வந்து இந்த அக்ரிமெண்ட் போட்டாங்க. ஜூலை மாதம் மூன்றாம் தேதி வந்து நைட்டு பன்னெண்டு நாற்பது மணிக்கு கையெழுத்து போடுறாங்க. அப்போ வந்து யார் இருந்தாங்கன்னா, ஸோ இந்திரா காந்தி அம்மையாருக்கும் ஜுல்ஃபிகர் அலி பூட்டோ ஆஃப் பாகிஸ்தான் இவர்கள் இருவருக்கிடையே எழுபத்தி ரெண்டில் ஏற்பட்ட இந்த ஒப்பந்தத்துக்கு பேர் ஷிம்லா அக்ரிமெண்ட். இதுல வந்து மொத்தம் ஐந்து அம்சங்கள் உள்ளன. இந்த ஐந்து அம்சங்களில் உட்பிரிவுகள் எல்லாம் சேர்த்து மொத்தம் பதிமூணு பிரிவுகள் இருக்கின்றன. எந்த ஒரு பிரச்சனையும் பேச்சுவார்த்தை மூலமாக மூன்றாவது நபர் இல்லாமல் இந்த இரு நாடுகளுமே உட்கார்ந்து பேசி தீர்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான். அந்த உடன்படிக்கையின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டில் நாம் கைப்பற்றிய ஒரு சில பகுதிகளை பாகிஸ்தானுக்கு திரும்ப கொடுத்து விடுகின்றோம். அதற்கு பின்னாடி அப்படியே சுமூகமாக இந்த காஷ்மீர் போய்கிட்டே இருந்துச்சு. இப்படி இருக்கிற ஒரு நிலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தீவிரவாதம் அதிகரித்தது. அதற்கு காரணம் அந்த பாகிஸ்தானில் வருகின்ற அதிபர்கள், அவர்கள் வந்து இந்த மாதிரி இன்டர் சர்வீஸ் இன்டெலிஜென்ஸ் ஐஎஸ்ஐன்னு சொல்லுவாங்க, அவர்களுடைய உளவு அமைப்பிற்கு மூலமாக தீவிரவாதிகளை ஊக்குவித்த செயல் இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து கொண்டே இருந்தது. இது மிகப்பெரிய அளவில் அப்பொழுதெல்லாம் ஒரு போராட்டமாகவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது அப்படியே ஆரம்பிச்சுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல தான் வந்து ஒரு பயங்கரவாதம் அப்படிங்கிறது முதல் முதலாக வந்து உள்ள இங்க நுழையுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல Jammu Kashmir liberation front J K L F அப்படிங்கிற இயக்கம் அட்டானமி வேணும், சுயாட்சி வேண்டும் ஜம்மு காஷ்மீருக்கு அப்படின்னு சொல்லி இயக்கத்தை தொடங்குறாங்க. அதை வந்து பாகிஸ்தான் வந்து அதை சப்போர்ட் பண்றாங்க. அதனுடைய தலைவர் வந்து அமானுல்லா கான், மெக்பூல் பத் அப்படிங்கிற ரெண்டு பேரும். இந்த மெக்பூல் பட் என்ன பண்றாருன்னா, இந்தியன் ரா ஏஜென்ட் காஷ்மீர்ல இருக்கிறவரை கொலை செய்கிறார். அதனால இவரை வந்து ஜெயிலில் போட்டுறாங்க. ஜெயிலில் போட்டு இவருக்கு வந்து தூக்கு தண்டனை விதிக்கப்படுகிறது. இந்த சமயத்துல லண்டன் தூதரகத்தில் உள்ள ரவீந்திர மாத்ரே அப்படிங்கிற ஒரு அதிகாரியை இந்த ஜேகேஎல்எஃப் லண்டன்ல கடத்திடுறாங்க. கடத்தி வச்சுட்டு இந்த மெஹ்பூல் பட்டை ரிலீஸ் பண்ணா தான் நாங்கள் இந்த டிப்ளமேட் ரவீந்திர மாத்ரேவை வந்து ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கிறப்போ என்ன பண்றாங்க, ரவீந்திர மாத்ரேவை ஜேகேஎல்எஃப்ஐ சார்ந்தவர்கள் கொன்று விடுகின்றார்கள் லண்டனில். இதனால இந்த மஹ்பூல் பட்டை வந்து திகார் ஜெயிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல தூக்கிலிட்டு திகார் ஜெயிலே வந்து இவருடைய உடம்பை புதைத்து விடுகின்றார்கள். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கமாக ஜம்மு காஷ்மீரில் அப்பொழுது இருந்தது. அதன் மூலமாக மறுபடியும் இந்த தீவிரவாதம் வளர்ந்தது. இந்த சமயத்துல நேஷனல் கான்ஃபரன்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இந்திய தேசிய காங்கிரஸ், அதாவது இந்திரா காந்தி அவர்களுடைய கட்சி, இவர்கள் இருவரும் இணைந்து ஒரு எலெக்ஷனை வந்து ஃபேஸ் பண்றாங்க. அப்போ வந்து இவர்களுக்கு எதிராக போட்டியிடுபவர்கள் முஸ்லீம் யுனைடெட் ஃப்ரண்ட் எம்யூஎஃப் அப்படிங்கிற ஒரு கட்சி. இதுல நேஷனல் கான்ஃபரன்ஸும் காங்கிரஸும் ஜெயிச்சிருது. ஆனா இந்த எலெக்ஷன் இது வந்து நேர்மையாக நடைபெறவில்லை அப்படின்னு சொல்லி யுனைடெட் முஸ்லீம் ஃப்ரண்ட் அவங்களும் சொல்றாங்க, அங்க இருக்கிற மக்கள் சொல்றாங்க. எப்படி பங்களாதேஷ்ல வந்து ஷேக் ஹசீனாவுடைய எலெக்ஷன் வந்து சரியில்லைன்னு சொன்னாங்களையோ அது மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல நடந்த இந்த தேர்தல் சரியான முறையில் நடைபெறாமல் இவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் அப்படிங்கிறது. இதனால வந்து அங்க அதிகமாக வந்து அந்த தீவிரவாதம் வந்தது. இந்த தோற்று போனவர்கள் எல்லாம் பாகிஸ்தானுடைய உதவிகளுடன் இந்த ஆயுத போராட்டத்தை கையேந்தினார்கள். இதுதான் முக்கியமான ஒரு பாயிண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுனுடைய அந்த தேர்தல். அதற்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஆப்கானிஸ்தான்ல இருந்து ரஷ்யா வந்து வெளியேற சமயத்துல அங்க வந்து ஒரு பாம் பிளாஸ்ட், மிகப்பெரிய பாம் பிளாஸ்ட் ஜம்முல நடக்குது. அதுல பல உயிர்கள் கொல்லப்பட்டன. இதான் வந்து ஒரு மேஜர் பாம் பிளாஸ்ட். அதே சமயத்துல கொஞ்ச நாளுக்கு பின்னாடி மஃப்டி முகமது சையத்தினுடைய டாட்டர் ரூபியா சையதை வந்து கிட்னாப் பண்றாங்க இந்த ஜேகேஎல்எஃப். கிட்னாப் பண்ணிட்டு நாலு மிலிட்டன்ஸை வந்து ரிலீஸ் பண்ணணும்னு சொல்றாங்க. அதன்படி இந்த நாலு மிலிட்டன்ஸை வந்து ரிலீஸ் பண்றாங்க. ரிலீஸ் பண்ண உடனே இந்த ஜேகேஎல்எஃப்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்தது. ஸோ இந்த மாதிரி செயல்களில் ஈடுபட்டால் நிச்சயம் நம்ம வந்து காரியங்களை சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு. அதனால வந்து மிலிட்டன்சி அதிகமாக வந்தது. இப்படி ஒரு சூழ்நிலையில் பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்தது. அந்த ஜேகேஎல்எஃப் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் மெயின் ஸ்ட்ரீம்ல வர்றேன் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்த உடனே புதிய ஒரு முக்கியமான அமைப்புகள் தொடங்கியது. ஒன்று வந்து லஸ்கரி தொய்பா, ஜெய்சி முகமது, இந்த மாதிரி அமைப்புகள் தோன்றின. இந்த ஜெய்சி முகமது, லஸ்கரி தொய்பா இந்த இரண்டு பயங்கரவாத அமைப்புகளுக்கும் பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐ ஒரு மூளையாக செயல்பட்டு அவர்களுக்கு ஆயுதங்களை கொடுத்தது. இப்படித்தான் அந்த படிப்படியாக இந்த தீவிரவாதம் அங்கு தலை தூக்கியது. இந்த காஷ்மீரினுடைய ஒரு பகுதியான அக்ஷய் சின் இந்த பகுதியை வந்து சைனா வந்து என்னுடையது அப்படின்னு சொல்றாங்க. பாகிஸ்தான் வந்து நம்முடைய jammu kashmir எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் கொண்டாடுறாங்க. அதே மாதிரி இந்த லே லடாக் பகுதியிலையும் சைனா வந்து எங்களுடைய இடம் அப்படிங்கிற ஒரு டிஸ்பியூட். அதனால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டுல நமக்கும் சைனாவுக்கும் ஒரு சண்டை நடந்தது. அது எப்படின்னா இது வந்து எங்களுடைய பகுதி அப்படின்னு சொல்றாங்க. திபெத் எப்படி எங்களுடைய பகுதியோ அது மாதிரி இந்த லடாக் அக்ஷய் சின் இந்த பகுதியெல்லாம் சைனாவுக்கு சேர்ந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த சமயத்துலலாம் கியூபன் மிசைல் கிரைசிஸ் நடந்துச்சு. கென்னடி இருக்கிறார் அப்போ வந்து யூஎஸ்னுடைய பிரசிடென்ட். அதே போல குருஷேவ் இருக்கிறார் ரஷ்யால. அந்த கியூபன் மிசைல் கிரைசிஸ் வந்த சமயத்துல இதை சாதகமாக பயன்படுத்தி இந்தியாவை சைனா அட்டாக் செய்கின்றது. அப்போ ஒரு சில பகுதிகளை கைப்பற்றி விட்டன. இதுதான் நம்ம வந்து முதல் முதலாக நமக்கும் சைனாவுக்கும் நடந்த ஒரு சண்டை. அதிலிருந்து இன்னும் அந்த டிஸ்பியூட் போயிட்டே இருக்கு. இன்னொரு காரணம் என்னன்னா, அந்த சமயத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல தலாய் லாமாவுக்கு நம்ம வந்து புகலிடம் கொடுத்து விட்டோம். அப்ப திபெத்தில் வந்து ஒரு சில பிரச்சனை வந்துச்சு, சைனா போய் ஆக்குப்பையணும்னு தலாய் லாமா ஓடிட்டார். இதுவும் ஒரு காரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னு அக்டோபர் நவம்பர் மாதத்தில் நம் மீது போர் தொடுப்பதற்கு காரணம். இப்படியே வந்து இந்த நிலைமை இப்பொழுதும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. பாகிஸ்தான் இப்பொழுதும் வந்து தீவிரவாதத்தை ஆதரித்து நம் மீது தாக்குதலை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றது. இதே சமயத்தில் பலுச்சிஸ்தான் அப்படின்னு ஒன்று இருக்குது. எங்க பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், ஈரான் இந்த மூணு நாடுகளுக்கும் ஒரு பார்டர் மாதிரி. இந்த மூணு நாடுகளுமே வந்து இந்த பலுச்சிஸ்தானுடைய பகுதிகளை வச்சிட்டு இருக்கு. பாகிஸ்தானுடைய மேஜர் லேண்ட் ஏரியா நாற்பத்தி நாலு சதவீதமான தரை பரப்பளவு வந்து எங்க இருக்குன்னா பலுச்சிஸ்தான்ல தான் இருக்கு. ஆனா பாப்புலேஷன் குறைஞ்சது, ஒரு பாலைவனம் மாதிரி இருக்கும் அந்த பலுச்சிஸ்தான். இந்த பலுச்சிஸ்தான்ல வந்து தனி நாடு கேட்டு அவர்கள் போராடுகின்றார்கள். இந்த பலுச்சிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக இந்தியா வந்து ஆயுத உதவி வழங்குது அப்படிங்கிறது வந்து பாகிஸ்தானுடைய குற்றச்சாட்டு. இந்த பலுச்சிஸ்தான் வந்து ஒரு பகுதி ஆப்கானிஸ்தானோட கண்ட்ரோல், இன்னொரு பகுதி ஈரானோட கண்ட்ரோல், அதிகமான பகுதி பாகிஸ்தானோட கண்ட்ரோல் இருக்கு. இப்படித்தான் அந்த பலுச்சிஸ்தான் பிரச்சனை இருக்கு. இங்க வந்து jammu kashmir பிரச்சனை இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த முன்னூத்தி எழுபது ஆர்டிக்கிள் வந்து அப்ரகேட் செய்யப்பட்டு தனி அந்தஸ்து அதிகாரம் என்று சொல்லக்கூடிய அந்த ஜம்மு காஷ்மீருக்கு கொடுத்தது எடுக்கப்பட்டு இப்பொழுது லெப்டினன்ட் கவர்னருடைய ஆட்சி நடைபெறுகின்றது. இப்பொழுதும் தீவிரவாதங்கள் வந்துட்டே இருக்கு. இதுக்கு காரணம் வந்து சைனாவும் வந்து இன்டைரக்டாக சப்போர்ட் பண்றாங்க, பாகிஸ்தான் வந்து நேரடியாகவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் ட்ரோன் மூலமாக அட்டாக் பண்ணுறது, ட்ரக்ஸ் எல்லாம் கடத்தி காஷ்மீர் இளைஞர்களுக்கு கொடுப்பது, இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதில் என்னன்னா இந்த jammu kashmir வந்து ஒரு முஸ்லீம் மெஜாரிட்டி ஸ்டேட். இந்த எண்பதுகளில் வந்து என்ன பண்ணாங்கன்னா இந்த தீவிரவாதிகள் எல்லாமே அங்க இருக்கிற இந்துக்களை விரட்டி அடித்தார்கள். அதனால நிறைய இந்துக்கள், அதாவது எக்ஸோடஸ் ஆஃப் ஹிந்துஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க எல்லாமே வெளியேறிட்டதுனால இப்போ அங்கே வந்து இருக்கிற ஹிந்துஸ் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நிச்சயமாக இந்த தீவிரவாதம் மிக விரைவில் முறியடிக்கப்படும், அங்கு அமைதி வரும் என்று நாம் நம்புகின்றோம். இப்படி வந்து இந்த தீவிரவாதம் வளர்ந்துட்டே இருந்துச்சு. இதனுடைய உச்சகட்டமாக உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிப்ரவரி பதினாலாம் தேதி அந்த புல்வாமா அட்டாக்னு சொல்லுவாங்க. அதுல வந்து பயங்கரவாதிகள் தாக்குனதுனால நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்கள் வந்து கொல்லப்பட்டனர். அந்த சமயத்தில் தான் நம்முடைய பாராளுமன்ற எலெக்ஷன் நடக்கிற சமயம். அடுத்து வந்து உடனே சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் வந்து நடத்துறாங்க. இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்ல வந்து அந்த பாகிஸ்தானில் இருக்கிற தீவிரவாதிகளுடைய முகாம்கள் அழிக்கப்பட்டன. அதற்கு பின்பு உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்முடைய மிக் டுவெண்ட்டி நைன் அதுல வந்து அபிநந்தன் அவர் போனாரு, அங்க போய் அட்டாக் பண்ணாரு. ஆனா அவரை கேப்சர் பண்றாங்க. கேப்சர் பண்ண உடனே ரிலீஸ் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. நம்முடைய பிரதம மந்திரி வந்து என்ன சொல்றாருன்னா, நீ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள அபிநந்தனை வந்து ரிலீஸ் பண்ணலின்னு சொன்னா நான் அட்டாக் பண்ணுவேன்னு சொல்லி பாகிஸ்தான் பக்கம் நம்முடைய சோல்ஜர்ஸ் எல்லாம் மொபிலைஸ் பண்ணி நியூக்ளியர் இன்ஸ்டாலேஷன்ஸ் எல்லாம் அட்டாக் பண்றதுக்கு தயாரானாங்க. இதெல்லாம் வந்து நிறைய வெளியே தெரியாது, பட் இதுதான் நடந்தது. உடனே பாகிஸ்தான் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள அபிநந்தனை வந்து ரிலீஸ் பண்ணிடுறாங்க.
இதுதான் நடந்தது. இப்பவும் வந்து அந்த மிலிட்டன்சி தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. நிச்சயமாக தீவிரவாதங்கள் அது எங்கிருந்தாலும் சரி, இந்தியா என்பது ஒரு நாடல்ல, இந்தியா என்பது ஒரு வே ஆஃப் லைஃப். இந்தியர்கள் வந்து யூனிட்டி இன் டைவர்சிட்டி என்று சொல்வார்கள். உலகத்திலேயே அதிகமான மக்கள் தொகை கொண்ட நாடாக நம்முடைய நாடு இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இந்தியாவை யாராலும் வெல்ல முடியாது. அது பாகிஸ்தானாக இருந்தாலும் சரி, சைனாகவா இருந்தாலும் சரி, யாரும் வெல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் மக்கள் பார்க்கின்ற பொழுது அவர்கள் வேறுபட்டு கிடக்கின்றார்கள் என்ற எண்ணம் வரலாம். ஆனால் அவர்கள் அடிப்படையில் பிரச்சனை என்று வந்தால் இந்தியர்கள் நாம் என்ற ஒரு சகோதரத்துவம் நிச்சயமாக இருக்கும். அதனால் நாம் வலிமை மிக்க நாடாக உருவாகுவோம். இருப்பினும் ஒரு சில குறுகிய மனப்பான்மையை விட்டுவிட்டு நாம் ஒரு பரந்த மனப்பான்மையோடு இருந்தால் உலகத்தினுடைய மிகப்பெரிய வல்லரசு நம்முடைய நாடாகத்தான் இருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.